சீமந்தம் ஏழாவது மாதம் செய்கிறது நல்லதா, ஒன்பதாவது மாதம் செய்கிறது நல்லதா அப்படின்னு ஒரு சில சந்தேகங்கள். இதில் முதல்ல சீமந்தம் ஏன் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுங்க. மூதாதையர்கள், குலதெய்வ வழிபாடு, பித்ருக்கள் இவங்க எல்லாம் உங்களை வந்து வாழ்த்தணும். என்னுடைய வம்ச விருத்தி அப்படின்னு அந்த பெரியவங்கெல்லாம் வந்து எள்ளு பேரன், கொள்ளு பேரன், பேரன் இவங்கெல்லாம் வந்து அவங்க வாழ்த்தணும். அதே மாதிரி அந்த சீமந்தத்தில் தான் 3 பெண்களுக்கு உண்மையான அந்த அன்பு, பாசம், அரவணைப்பு, அந்த சீமந்தத்தினுடைய உண்மையான அர்த்தம் உணர்வு பூர்வமாக அறியக்கூடியவர்கள் மூணே மூணு பெண்கள் தான். அது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று மாமியார், இன்னொன்று அந்த பெண்ணோட அம்மா, அடுத்தது அந்த பெண். இந்த 3 பேருக்கு மட்டும்தான் உண்மையான ரகசியமான அந்த இன்ப சந்தோஷம், இன்பம்னா என்ன, வாழ்க்கையினுடைய தத்துவம்னா என்ன, பூரணத்துவம் என்ன அப்படிங்கிறது புரியும். இதில் ஏழாவது மாதம் செய்யலாமா, ஒன்பதாவது மாதம் செய்யலாமா அப்படின்னா, இதில் நம்ம சாஸ்திரபூர்வமாக பார்க்கறத விட இன்றைக்கி இருக்கிற காலத்துக்கு அவங்கவுங்களுக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நிறைய ஐவிஎஃப்ல, ஐஓஎல்ல குழந்தைங்க வந்து இயற்கையாக பிறக்கிறத, கன்சீவ் ஆகிறத விட இந்த மாதிரி செயற்கையில் வந்து இருக்கிற குழந்தைங்க இருக்குது. டாக்டர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுங்க. நிறைய டாக்டர்ஸ் வந்து 5வது மாதம் முதல் நீங்கள் பூஜை முடிச்சிருங்க, சீமந்தத்தை முடிச்சிருங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா 7வது மாதம் ரொம்ப குனிஞ்சு எழுந்திருக்கிறது, 9வது மாதம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுறது வேண்டாம் அப்படின்னு நிறைய டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த கலியுகத்தில் வந்து நீங்கள் வந்து சாஸ்திரபூர்வமாக எங்கள் ஜோதிடர் சொல்லிட்டாங்க சார், நான் 9வது மாதம் தான் பண்ணுவேன், அதுனா 7வது மாதம் ரொம்ப அட்வான்ஸாக போயிடுதுங்களே, கரு உற்பத்தி ஆக வேண்டாமா, கரு நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்க வேண்டாமா, கருவுக்கு வந்து புரியறதுக்காக தானே அந்த சீமந்த வளையல போடுறோம். வளைகாப்புன்னு பேர் இல்லைங்களா? அந்த வளைகாப்பு எதுக்காக? குழந்தைங்களுக்கு இசை வேணும். அந்த கையை இப்படி தொங்க விட்டால் கரெக்டாக அந்த இடுப்பாண்டை வந்து நிற்கும். ஆகவே தானே நம்ம வளைகாப்பு போடுறோம் அப்படின்னு நிறைய சாஸ்திரபூர்வமான விளக்கங்கள் 1000 கொடுத்தாலும் சரி, கலியுக தர்மம்னு ஒன்று இருக்குது. இந்த தர்மத்துக்கு தகுந்தபடி டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கங்கிறத முதல்ல புரிஞ்சுங்க. உங்களுடைய உடம்பு எப்படி இருக்குன்னு புரிஞ்சுங்க. சாமி கும்பிடணும், குலதெய்வ வழிபாடு பண்ணணும், மூத்தோர்களை வழிபடணும் அப்படின்ற எண்ணம் தயவு செஞ்சு இந்த கலியுகத்தில் வேண்டாம். நின்னபடியே கும்பிடுங்க. நீங்கள் குனிஞ்சு எழுந்திருக்கும் போது கருவுக்கு பிரச்சனையாக வரும். யோசித்து செய்யுங்க, நிதானிச்சு செய்யுங்க. SUBSCRIBE பண்ணுங்க.